உங்கள் Pranavam தொலைக்காட்சியில் மகான்களின் மகிமைகள். மகான்களின் மகிமைகள் பகுதியில் நாம் இப்போது காண இருக்கும் மகான் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் என்கிற ஓம் ஸ்ரீ சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் சாமிகள். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறது பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பல ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கர்மாவை தன் பார்வையினாலே போக்கியவர் என்ற பெயர் பெற்ற கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் நிகழ்த்திய அற்புதங்களை பட்டியலெடுத்தால் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதலாம் என்று பெரிய பதவியில் உள்ள பக்தர்கள் அதிசயித்துக் கூறுவதைக் கேட்டால் நமக்கே வியப்பாகத்தான் இருக்கும். கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் பேச முடியாமல் இருந்த ஒரு சிறுவனை வாய்பேச வைத்தவர் என்றும், நட்ட நடு இரவில் காட்டிற்கு அழைத்துச் சென்று 18 சித்தர்களை கண்முன்னால் காட்டியவர் என்றும், முடக்குவாதத்தால் படுத்துக் கிடந்தவரை போய் டீ வாங்கிக் கொண்டு வா என்று சித்தர் சாமிகள் சொன்னதும் அந்த மனிதர் எழுந்து நடந்தார் என்றும், சித்தரின் கைகளால் கொடுக்கப்பட்ட பாலை குடித்த சிறுவனின் இதயத்தில் இருந்த ஓட்டை சரியானது என்றும் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் நிகழ்த்திய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நேரில் கண்ட பக்தர்கள் தங்கள் அனுபவங்களை பேசியிருப்பதையும் உணர்வுபூர்வமாக எழுதியிருப்பதையும் இன்றும் நம்மால் காண முடியும். கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் அவர் வாழும்போது நிகழ்த்திய அதிசயங்களும் அற்புதங்களும் ஏராளம் என்பதைக் கண்டோம். இப்போது கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளின் பொன்மொழிகளைப் பற்றி காண்போம். நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமா நடந்துக்கடா சாமி. நீ நடந்து செல்லும் பாதையில் என் அருள் உனக்கு துணையாக வரும்டா சாமி.
நீ தேடும் அனைத்தும் உன்னுள் தாண்டா சாமி இருக்கிறது. அதை நீ நாடும் விதத்தில் தாண்டா சாமி அது செயல்படும். சாமி, ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, யாரையும் குறை பேசக்கூடாது. கோம்பைப்பட்டி ஆம்பளை சொல்றான் சாமி. தயக்கம் இருந்தால் சாதிக்க முடியாது, நடுக்கம் இருந்தால் சபையேற முடியாது, துக்கம் இருந்தால் மீளவே முடியாது, குழப்பம் இருந்தால் வாழவே முடியாது. எண்ணம் போல்தான் வாழ்க்கைடா சாமி. என்னை நாடி வருபவர்க்கு மனம்போல் வாழ்வு மலரும்டா சாமி. உலகத்தை உள்ளங்கையில் நெல்லிக்காய் போல் அடக்கி வச்சிருக்கோம்டா சாமி. அது அவனோட இருப்பிடம். அவனோட இருப்பிடத்துக்கு போறோம். அங்க நல்லவன் கெட்டவன் இருப்பான். நாம தான் சூதானமா பார்த்து நடந்துக்கணும்டா சாமி. நீ என்னை நினைக்க மறந்தாலும் நான் உன்னை நிழலாய் தொடர்ந்திருப்பேன்டா சாமி. நானே உனக்கு விலாசம். உனக்கு எதுக்குடா தனி விலாசம்? விலாசத்தை நீ ஏன் தேடுறடா சாமி? இவன் கொடுக்காதத வேறு யாரு சாமி கொடுக்க முடியும்? உப்பு மிளகாய் காரம் சும்மா கிடைக்குமாடா சாமி? பாடுபட்டாதாண்டா சாமி கிடைக்கும். எதையும் நம்மகிட்ட சொல்லிட்டு செய்யணும் சாமி. பின்னால அது போச்சு இது போச்சுன்னா நாம என்ன சாமி செய்யறது? என்னிடம் வந்தவன் பாடுபட்டு முன்னேறுவான் சாமி. எல்லா உசுருக்குள்ளையும் நாம தாண்டா சாமி இருக்கோம். நீ எதை தேடி அலைகிறாயோ அது இங்கேயே கிடைக்கும்டா சாமி. தான தர்மத்தின் மூலம் உன் கர்ம வினைகள் குறைந்து வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாய் சாமி. இங்க வந்து விழுந்து நின்னுட்டா என்ன ஏதுன்னு கேட்கணும்லடா சாமி. மாரியம்மா, டாக்டர் நான் தான், காவல்காரன் நான் தான், போலீஸ்காரன் நான் தான், என்னைக்கும் உன் குடும்பத்துக்கு நான் தான் காவல்காரன். நம்பிக்கை உள்ளவர்க்கு நம்பிக்கையானவன்டா சாமி. உனக்கு நானே வழிகாட்டி. கஷ்டமென்று கலங்காதே, கணக்கன்பட்டியார் காப்பாற்றுவார், கலங்காதே. சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் சாமிகளின் கோயிலுக்குச் சென்றால் சாமிகளின் பொன்மொழிகள் அனைத்தும் படிப்பவர்களின் மனங்களில் மிகப்பெரிய நம்பிக்கையையும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் என்று உறுதியாகக் கூறலாம்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.